என்னய்யா நம்ம வாழ்க்கை பெயிண்ட் பிரஷ் டப்பா இதே வாழ்க்கையில சரியா போச்சு. என்னதா பண்றது?
யோ பெயிண்டர, இன்னும் அடிக்கலையே உள்ள பையன்.
மேஸ்திரி மேஸ்திரி, ஒரே கட்டடத்துல அடி அடின்னு அடிக்க சொல்றீங்களே, என் வாழ்க்கையில முன்னேறக்கு ஏதோ ஒரு வழி சொல்லுங்களேன் மேஸ்திரி.
சொல்லப்பா, வாழ்க்கையில முன்னேறணுமா?
ஆமாங்க மேஸ்திரி.
சிங் சாங் செய் சொன்னாரு.
சிங்சாங்க.
சீன பெருஞ்சவர் கொயின் பாஸ் பண்ணணுமாமா? போய் அடிச்சேன்னா வாழ்க்கை முழு அடிக்கலாம், டெவலப் ஆயிக்கலாம்.
ஆ ஆ ஆ
முழு அடிக்கலாம், டெவலப் ஆயிக்கலாம்.
ஆ.
பெயிண்ட் அடிக்க சொன்னா எங்க போனானுங்கன்னு தெரியல. மழை வேற வர்ற மாதிரி இருக்குது. ஓ, அங்க அடிச்சிட்டு இருக்கிறானுங்களா? யோ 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 பெயிண்டர், என்ன பண்ணிட்டு இருக்கிற? அங்க அடிக்க சொன்ன இங்க அடிக்க சொல்லியா? இங்க அடிச்சிட்டு இருக்கிற, மழை வேற வர்ற மாதிரி இருக்குது.
என்னங்க மேஸ்திரி பண்றத?
சரக்கெல்லாம் உள்ள கலக்கி வச்சிருக்கீங்களா?
கலக்கி வச்சிருக்கங்க மேஸ்திரி.
சரக்கு கலக்கி வச்சிருக்கீங்க, போய் புல்லடிங்க போங்க, மழை வர்ற மாதிரி போங்க போங்க, உள்ளடிங்க, புல் அடிச்சிருங்க எல்லாத்தையும்.
ஆமாங்க. சரி சரிங்க மேஸ்திரி, சரிங்க மேஸ்திரி, சரிங்க.
பெருசு மேஸ்திரி என்ன சொன்னாரு தெரியுமா?
புல் அடிக்க சொன்னாரப்பா.
புல்லுக்கு சரக்கு எங்க இருக்கு?
சரக்கா? இத சரக்கு ரெடியா இருக்கு.
சரக்கு இருக்கு, சைடிஸ்க்கு
சைடிஸ் இல்ல, டம்ளர் இருந்தா போதும்.
டம்ளர் வேணா இருக்கு. வா போலாம், வா வா வா.
எல்லாம்
ரெண்டு பேர் இருக்காங்களே.
அவங்களே வர சொல்லு. எல்லாம் குஜாலா தான் இன்னைக்கு. குஜாலா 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 குஜாலா. வாங்க இன்னைக்கு உள்ள வேண்டாம், வாங்கய்யா. எல்லாம் வெளியே வந்து காத்தாரமா உட்கார்ந்து அடிக்கல, வாங்கய்யா. வாங்கப்பா சீக்கிரம்.
வந்துட்டேன் வந்துட்டேன்.
உட்காருங்க.
சீக்கிரம் மேஸ்திரி வந்துருவா. அப்படி அடிச்சுடுங்கய்யா, பலாருன்னு அடிச்சுடு அடிச்சுடு.
பம்ப் கலக்கு.
ஐயோ, அது பப்ஸ் இல்லையா, பெப்சி.
அடி அடி.
மேஸ்திரி வர்ற மாதிரி தெரியுது. நான் போய் வீட்லயே அடிச்சுக்கிறேன்.
அடிச்சு போயா, அடிங்கய்யா.
எடுத்துட்டு போய்க்கிறேன், எடுத்துக்கிறேன்.
ஏயா பெயிண்டர், புல் அடிச்சிட்டீங்களா?
புள்ள அடிச்சுட்டுங்க.
புல் அடிச்ச மாதிரி தெரியலையே, செகண்ட் கோட் அடிச்ச மாதிரி தெரியலையே.
ஏங்க நீங்க தானே புள்ள அடிக்க சொன்னீங்க, அடிச்சுட்டேங்க.
புல் அடிச்சிட்டீங்களா?
புல்லா அடிச்சுட்டேங்க, ஃபுல்லா அடிச்சுட்டேங்க.
வாசம் வேற வருது. ஏய்யா, நான் பெயிண்ட புல் அடிக்க சொன்னா நீங்க புல் அடிச்சிட்டு ரவுஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்களா ஐயா?
உங்களுக்கு சந்தேகமா இருந்தா பழிச்சான கேளுங்க.
நீங்க தானே சொன்னீங்க புல் அடிக்க சொல்லி.
அப்படியா?
புல்ல அடிக்கிறாங்க. இந்த பாருங்க புல் பாருங்க.
பெரிய மனுஷன் மாதிரி நடந்துக்கியா?
என்ன
நான் சொன்னது ஃபுல்லா பெயிண்ட் அடின்னு சொன்னேன், நீ ஃபுல் அடிச்சிட்டு இருக்கிறீங்களா? கிழிஞ்சு போச்சுடா போல.
தெளிவா சொல்லணும் இல்லைங்க.
கிழிஞ்சு போச்சு பொழப்ப. போங்கய்யா போங்க, வச்சுக்கிட்டு ஓடி போய் ஃபுல்லா அடிக்க சொல்றேன். போயா.
மேஸ்திரி.
ஏன் இன்னும் போகலையா?
மழை வருது.
வரட்டு.
கொஞ்சம் அடிச்சீங்கன்னா கிளு கிளு கிளுன்னு இருக்கு, அருமையா இருக்கு.
பெரிய மனுஷன்
அருமையா இருக்கு மேஸ்திரி, கொஞ்சம் அடிங்க மேஸ்திரி.
யோ, என்னை டென்ஷன் ஆக்கிராத. ஓடி போயா, பெரிய மனுஷன் மாதிரி போயா, உள்ள போய் போயா.
சீன பெருஞ்சவர் நான் வாழ்க்கையில முன்னேறிட்டேன். சீன பெருஞ்சவர்.
ஏய், அது எந்திரி, பெயிண்ட் அடிக்க போலாம். பகலே கனவு கட்டிட்டு இருக்காத. அது என்ன சீன பெருஞ்சுவர்? எந்திரி மேல எந்திரி, மேஸ்திரி வந்துருவாங்க. எந்திரி மேல.
அப்ப நான் கண்டதெல்லாம் கனவா?
ஆ, வா வா வா, பெயிண்ட் அடிக்க போலாம். நட நட நட.
என்ன நம்ம கண்டதெல்லாம் கனவா? நம்ம வாழ்க்கையில முன்னேறவே முடியாதாட்டு இருக்கு.
நீ இந்த செவரு அடியா, நீ சீன செவரெல்லாம் போய் அடிச்சு போய் இந்த செவரு அடியா.
நடையா. என்ன நம்ம என்ன?